பவித்ரா, பவித்ரா, பவி, என்ன வீடு திறந்து கிடக்குது, சுதாவையும் காணும். பவித்ரா எங்கம்மா இருக்க? சீக்கிரம் வா. இந்த சந்தோஷமான விஷயத்த மொத மொத என் பிள்ளைகிட்ட தான் சொல்லணும். என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குமோ நடக்காதான்ட்டு நினைச்சிட்டு இருந்தேன். கண்டிப்பா சை மாசத்துக்குள்ள நம்ம பிள்ளை கண்டிப்பா கல்யாணம் நடக்கத்தான் போகுது. இப்பெல்லாம் ஒரு சந்தோஷமே வந்திருக்கு நமக்கு. கண்டிப்பா கல்யாணம் என் பிள்ளைக்கு நடந்துரும். பவி, பவித்ரா,
சித்தி துணி அப்படியே குளிச்சுட்டு போட்டு போயிருது. இந்த டவலையாவது வெளியே காய போடலாம்ல, அப்படியே போட்டா கருப்படிச்சு துணி வம்பால போகும். எல்லாத்துக்கும் நம்ம வேலைக்காரி கிடைச்சிருக்கோம்ல, எல்லாம் இது போட்டாலும் நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன செய்ய? நம்ம சித்தி அம்மான்ட்டு தான் இன்னைக்கும் நினைக்கும். ஆனா அவங்க அப்படி இல்லை, நம்மள ஏதோ வேண்டாம் வெறுப்பாவே நடத்துதாங்க. ஏதோ அவங்களுக்கு காரியம் ஆகணுமே, வேலை செய்யறதுக்கு ஒரு வேலைக்காரி கிடைச்சாலேன்ட்டு நம்மள வச்சிருக்காங்க. நம்ம மட்டும் ஆம்பளை பிள்ளையா இருந்தோம் என்னைக்கோ அடிச்சு பத்தி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் விட மாட்டாங்க, வேலை பார்த்து துட்டை மட்டும் கொண்டாடான்னு சொல்லியிருப்பாங்க. என்ன செய்ய, அம்மா இல்லாம எவ்வளவு கஷ்டம்ட்டு இப்ப புரியுது.
பவித்ரா,
அப்பா கூப்பிட்டு இருக்காரு, சீக்கிரமே வந்துட்டாரு போல இருக்குது. 1 மணி அதுக்குள்ளே ஆயிடுச்சு. 1 மணிக்கு தானே அப்பா வரும் இப்பவும். என்னன்னு தெரியலையே கூப்பிடுது. இதோ வரேன்ப்பா, துணி காய போட்டுட்டு இருக்கேன், இதோ வரேன்.
வாமா சீக்கிரம், நல்ல விஷயம் மட்டும் சொல்லணும்ட்டு இருக்கேன். வா சீக்கிரம், துணியெல்லாம் அப்புறம் காய போட்டுக்கலாம்.
என்னப்பா என்ன சந்தோஷமா இருக்கீங்க, என்ன சொல்லுங்க.
ஆமாம்மா ஆமா, ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். நான் அன்னைக்கு ஒரு டைரியில ஒரு நம்பர் இருக்கு, தேடி எடுத்து கொடுன்ட்டு கேட்டேன். நீ கூட தேடிக்கிட்டு நம்பர் இல்ல, டைரியே காங்கல அப்படின்ட்டு சொன்னியா?
ஆமாப்பா, அன்னைக்கு ஏதோ கேட்டீங்களே டைரி தொலைஞ்சிருச்சுன்னு சொன்னேன், என்னப்பா அதுக்கு? அப்பா மகளும் ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுது. நம்ம வெளியே போனதுக்கு அப்புறம் இவங்க என்னதான் அப்படி பேசுவாளோ தெரியல, ஒரே சிரிப்பானி சத்தமா தான் இருக்குது, ரோடு வர கேக்குது. அப்படி என்ன பேசாதுன்னு கொஞ்சம் நின்னா கேப்பமே. நம்ம நிக்கிறது வர அப்பா அம்மாவும் ஏதோ பேசாதது மாதிரி நிப்பாங்க. நம்ம கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி போனா ஐயையோ பேச்ச பாரேன், என்ன பேசுவாங்க?
அதுல இருந்த நம்பரை காங்கலேன்ட்டு வருத்தத்திலே இருந்தேன். இன்னைக்கு அவனை நேர்லயே பார்த்துட்டேன். அது என் கூட படிச்ச பையன்தான், நல்ல தரகர் வேலை பாக்குதான். முன்னாடியே சொல்லுவான், உன் பிள்ளைக்கு நான் தான் மாப்பிள்ளை பார்த்து வைப்பேன், நல்ல வேலைக்கார பையலா பார்த்து நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அவனை தான் தேடிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு காப்பி குடிக்க வந்தான். ஏதாச்சுமா பார்த்தேன்னா அவனுக்கு ஒரே சந்தோஷம். என்ன நல்ல ஒரு பையன் இருக்கான், நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சிருவோம், வேலைக்கார பையன், விசாரிச்சுட்டு என்னை ராத்திரி உன்னை போன் போடுதுன்னு சொல்லியிருக்காமா. போன் நம்பர் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னப்பா சொல்லுவீங்க? தரகரையா பாத்துட்டு வரீங்க?
அவன் தரகர் மட்டும் இல்லம்மா, என் ஃப்ரெண்டு.
உயிர் நண்பன். என் பிள்ளைக்கு நல்ல வரமா பார்த்து கொடுப்பான். ஏமா முகம் வாடி போச்சு? நீ என்ன யோசிக்குதுன்ட்டு எனக்கு புரியுது பவி. என்ன இம்புட்னா மாப்பிள்ள வந்தான் எடுத்தான் பாத்துட்டு பாத்துட்டு போனான். இவனும் அப்படிதானே அப்படிதானே நினைக்க? இல்லம்மா, என் உயிர் தோழன் பார்த்து சொல்ல மாப்பிள்ள நல்ல மாப்பிள்ளை பையனா தான் பார்த்து கொண்டு வருவான். உன்னைய பார்த்துட்டு பிடிக்கலன்ட்டு சொல்லவே மாட்டாமா. கவலைப்படாத, இந்தாவது நல்லபடியா உனக்கு அமையுன்ட்டு அந்த கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். என்ன கவலைப்படாத, தை மாசத்துல உனக்கு கல்யாணம் தான். உன் கூட படிச்ச பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டியா போகுது. பார்க்கவே சந்தோஷமா தான் இருக்கு. அதே நேரம் நம்ம புள்ள வீட்லயே இருக்குதே, சமைச்ச பிள்ளைய வீட்டுல இப்படி வச்சிருக்கோமே அப்படின்ட்டு எம்புட்டு வருத்தம் தெரியுமாமா. நான் ஏன் வீட்லயே இருக்க மாட்டேன்? வெளியே என்ன எனக்கு அப்படி கலெக்டர் சொல்லியே என்ன? வீட்லயே இருந்து நீங்க படக்கூடிய பாட பார்த்தா என் கண்ணுல ரத்த கண்ணீர் தாம்மா வருது. அது ஏன் சத்த வெளியே போயிட்டு வருமான்ட்டு போயிட்டு வாரேன். உனக்கு நல்லது முடிஞ்சிடாதா முடிஞ்சிடாதான்னு ஒவ்வொரு நாளும் ராத்திரி நான் கடவுள்கிட்ட வேண்டாத தெய்வம் இல்லை.
சரி இருக்கட்டுப்பா, இப்ப என்ன அவசரம், விடுங்க. பைய பாத்துக்கிறது, உங்களுக்கே உடம்பு முடியல.
அதுதான் தாயி சொல்லுதேன், நானே உடம்பு முடியாதவன். நான் போய் சேரதுக்குள்ள உனக்கு நல்லபடியா ஒரு நல்லது பொல்லது பண்ணிக்கிட்டு போகணுன்ட்டு பாக்குறேன். இங்க ஒருத்தி இருக்காள, அவ கண்டிப்பா உனக்கு நல்லது பண்ண மாட்டா. இன்னும் என்ன கொடுமைப்படுத்தலான்ட்டு தான் யோசிச்சுட்டு இருப்பா. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உனக்கு எம்புட்டு நகை ஆனாலும் பரவாயில்ல, ஏன் இந்த வீட்டையே வித்தாலும் பரவாயில்ல, வித்து உனக்கு நல்லபடியா நல்லபடியா நல்ல ஒரு பையன் கையில உன்னை கொடுத்துக்கிட்டு தாம்மா நான் போய் சேருவேன்.
குடுப்பாரு குடுப்பாரு, வீடை வித்து நகைய வித்து எல்லாம் பொண்ணு குடுப்பாராமே. அப்ப நான் என்ன நாக்க ஒழிச்சிட்டு போகுதுக்காக்கும்? குடுப்பீரு குடுப்பீரு, நாளைக்கே பேங்க்ல கொண்டு அம்புட்டு நகையை லாக்கர்ல வச்சிட மாட்டேன். இவளுக்கு ஒரு நல்லது நடக்க கூடாதுன்ட்டு தானே வர சம்பந்தத்தை எல்லாம் தடுத்து விட்டுட்டு இருக்கேன். நான் இப்படி பண்ணா நீர் அப்படி போறீராக்கும், எப்படி நடந்துருன்ட்டு பாப்போமே. சோழிக்கார மாப்பிள்ளை வருவானாக்கும், சோழிக்கார மாப்பிள்ளை இவ மூஞ்சுக்கு சோழிக்காரன் தான் வருவான், பாப்போம். நான் இருந்தா தானே சோழிக்காரனை பாப்பேன். நான் என் வழியை நான் பாத்துக்கிட்டேன். இந்த மனுஷன் எதுனாலும் நம்மள்ட்ட முன்னக்கூட்டியே சொல்லிக்கிட்டு தான் இந்த பிள்ளைகிட்ட சொல்லுவாரு. இப்ப என்னன்ட்டு தெரியல, நமக்கு தெரியாம மகள்கிட்ட ஓதிக்கிட்டு இருக்காராக்கும். பாத்துருவோம் நடக்குது என்னன்ட்டு.
பவி, அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இந்த விஷயம் நமக்குள்ள இருக்கட்டு. முத என் ஃப்ரெண்டு போன் போடுவான் ராத்திரி, போட்டு என்ன ஏதுன்ட்டு விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உன் சித்திட்ட சொல்லுவோம். என்ன இப்போதைக்கு இதுவும் உளறி கிளறி வச்சிடாத. ஏன்னா எனக்கு அவன் மேலேயும் ஒரு டவுட் இருக்குது. இவ வர்ற சம்மந்தத்தெல்லாம் இவ தான் கெடுக்குதாளோ என்னமோன்ட்டு இருக்குது. அவளான்ட்டு தெரியல. அதான்.
சரிங்கப்பா, நான் எதுவும் சொல்லல சித்திட்ட. என்ன நான் இல்லாத நேரம் ஒரே பட்டிமன்றமா இருக்கு வீட்டுல. என்ன சீக்கிரமா வந்துட்டீங்க? 1 மணிக்கு தானே எப்போ வருவீங்க? இன்னைக்கு என்ன?
ஆமா, நான் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்குள்ள போறேன். 1 மணிக்கு சாப்பிட வர்றதுக்கு போடி எங்கிட்டு சும்மா வெளியே போயிட்டு வருவேன். வெயில் கொஞ்சம் அதிகமா இருந்தா பசி வந்துருச்சு, அதான் போமன்ட்டு வந்தேன்.
வர வர நல்ல வக்கணமா தான் பேசுதிய. என்னடி துணியெல்லாம் துவைச்சு வச்சியா? துவைச்ச துணியை காய போட்டியா? பாத்திரம் கிடந்து விளக்குனியா? என்ன இல்ல செல்லுங்கையுமா நிக்கிதியா? இல்ல சித்தி, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சோறாக்கிட்டேன், துணியெல்லாம் துவைச்சிட்டேன், துவைச்ச துணியை காயமும் போட்டுட்டேன் சித்தி. சரி சரி, சீக்கிரம் சோத்தை போட்டு கொண்டு வா, வயிறு பசிக்குது. கடவுளே, இது ஏன் உன் விளையாட்டா? அவ வேண்டாம் வேண்டாம்னா நான் வேணும் வேணும் இந்த பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிட்டுன்னு சொன்னோம். இப்ப அவளே சரின்ட்டு ஒத்துக்கிட்டா. ஆனா நமக்கு இரு மனசா இருக்குதே. ஒண்ணும் இல்ல, பையனும் நல்ல பையன் தான், குடும்பமும் நல்ல குடும்பம் தான். சாதகத்துல போய் சொல்லிட்டாங்களே, அதான் என் புள்ள போய் நல்லா இருக்கணும்ல. என்ன நடக்க போதோன்னு தெரியல எனக்கு. அங்க போயிட்டு வந்ததுல இருந்தே மனசுக்கு ஒரு பாரமா இருக்குதே. இந்த கல்யாணத்தை நடத்தலாமா வேணாமா? ஷோ, ஒத்த பிள்ளைய வச்சிருக்கோம். அவர்கிட்ட சொன்னா வேற கேட்க மாட்டேக்காரு. நம்ம காலத்துக்கு அதே பேசிட்டு இருக்காரு. நம்ம காலம் வேற, இப்ப வேற. இவர்கிட்ட எப்படி சொல்லி நான் புரிய வைக்கேன்னு தெரியலையே. புரிஞ்சுக்கவும் மாட்டேக்காரு. அவர் பிடிச்ச முயலுக்கு 3 கால்ட்டு நிக்காரு. ஐயோ, அண்ணி போன் போடுதாங்களே, என்னன்ட்டு சொல்ல? நான் பேசுறத வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. பேசாம இவரை கூப்பிடலாம், அவரே பேசிக்கிட்டு. ஏங்க ஏங்க, ஏன் உடம்பு எதுவும் முடியலையா? என்ன ஆச்சு சொல்லு.
என்ன போன் வேற அடிச்சுட்டு கிடக்குது? அட அக்கா தானே போன் போடுதா, இதுக்கே இவன் இந்த மாதிரி பயப்படுதா?
ஏங்க என்ன பேச போறீங்க? பார்த்து பேசுங்க. 2 நாள்ல பதில் சொல்லுதேன்னு சொல்லுங்க.
என்னது 2 நாள்ல பதில் சொல்லணுமா? என்ன உனக்கு கிறுக்கு கிறுக்கு என்ன பிடிச்சிருச்சா என்ன? கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு நான் முதல்ல குடிச்சாச்சு, 2 நாள்ல பதில் சொல்லணுமா? பதிலு பேசாட்டி வாய மூட்டி நான் பேசிக்கிறேன்.
இல்லங்க, அவசரப்பட்டு எதுவும் பேசி வச்சிடாதீங்க. சொல்லுங்க, 2 நாள்ல பதில் சொல்லுதோன்ட்டு.
ஹலோ, அக்கா, நானே உனக்கு போன் போடணும்னு தான் இருந்தேன். எப்பங்க வீட்டுக்கு போனேன்?
என்ன தம்பி, நீ எல்லாம் போன் போடுவேன்ட்டு பார்த்தேன், போன் போடவே இல்ல. அதான் நான் போட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்து மனசுக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்கு. அதான் என்ன ஏதுன்ட்டு கேட்போன்ட்டு போட்டேன். ஆமா, நீங்க உடனே போயிட்டீங்களா என்ன? நான் இங்க ஒரு 3/4 மணி நேரத்துல வந்துட்டேன் தம்பி. நமக்கு இங்க இருந்து கிட்ட தானே, உனக்கு தான் அங்க இருந்து வர எப்படி ஒரு 3 மணி நேரம் ஆயிருக்கும் என்ன?
ஆமாக்கா, நாங்க இங்க வரும்போது மணி சரியா 4:10, 4:10 மணிக்கெல்லாம் அங்க வந்துட்டோம். ஆமா, உனக்கு அங்கிருந்து பக்கம் தானே. என்னக்கா பயப்பட என்ன இருக்குது? என்ன சாதம் இப்ப வந்தது. நம்ம காலத்துல என்ன அதெல்லாம் பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் குழப்பத்துக்கு இப்ப உள்ள காலத்துக்கு வந்ததுக்கா. நீ ஒன்னும் நினைக்காத. நம்ம குறிச்ச தேதியில குறிச்ச மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம் அம்புட்டுதான். பத்திரிக்கை அடிக்க ஆரம்பி. நானும் நல்ல நாளா பார்த்து பத்திரிக்கை அடிக்க கொடுக்கலான்ட்டு இருக்கேன். என்ன சொல்றக்கா?
நீங்க பார்த்து பேசுங்க. இல்ல தம்பி, பொண்ணை கொடுக்க போறது நீங்க. அதான் என்ன முடிவுல இருக்கேன்னு தெரியாதுல்ல. மீனா இங்கிட்ட இருந்து போவேலே ஒரு மாதிரியா இருந்தா, அதான் மனசுக்கு ஒரு மாதிரியா இருந்துச்சு. சரி தம்பி, உனக்கு முழு மனசோட சம்மதம் தானே? ஏன்னா நம்ம மனசு சம்மந்தப்படிதான் கல்யாணத்தை முடிக்க போறோம். சாதக பொருத்தம் இல்ல, கோயிலே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இதையெல்லாம் நம்ம மீறி தான் கல்யாணம் முடிக்க போறோம். மன பொருத்தம் இருந்தா மட்டும்தான் கல்யாணத்தை நடத்தணும். அதான் கேட்கேன். சரிப்பா, இப்பதான் எனக்கு திருப்தி ஆச்சு. சரி, அப்ப குறிச்ச முகூர்த்தத்துல <laughs> மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வைப்போம் என்ன? சரி தம்பி, வைக்கட்டுமா? ஆமா, மீனாங்க?
மீனாவாக்கா, அவளுக்கு வெளியூர் பிரயாணம் பண்ணாலே பிடிக்காது, தலைவலிக்கிட்டு படுத்திருக்கா. காலையில பேச சொல்றேன். என்னக்கா?
அப்பாடா, என்னமோ ஏதோன்ட்டு ஒரு மாதிரியாவே இருந்துச்சு. இப்பதான் தெளிவு கிடைச்சிருக்கு. சரி சரி, இன்னும் நாளை போட்டு ஏழும் எடுத்துட்டு கிடக்க கூடாது. மவனுக்கு நாளைக்கே போன போட்டு மூத்த மகனை வர சொல்லி பத்திரிக்கை எழுதணும். சரி, பத்திரிக்கை அச்சிட கொடுக்க சொல்லணும். கல்யாணம் லேட்டு பத்திரிக்கை கொடுத்தாலே பாதி கல்யாணம் முடிஞ்சாப்புலதான். மீதி உள்ளது என்ன, கோயில வச்சுதானே, அதெல்லாம் பாத்துக்கலாம். ஏங்க இப்படி பேசுனீங்க? 2 நாள் பொறுத்து சொல்லுதேன்னு சொல்லுங்கன்னு தான் சொன்னேன்.
பாரு மீனா, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கு தான் நினைச்சிட்டு பேசாட்டு இருந்துக்க. சும்மா போட்டு இந்த மனசை குழப்போட வேலை வச்சுக்கிடாத. பொன்னிட்டு எதுவும் உலகிலே வச்ச அதுக்கப்புறம் தெரியும் பாத்துக்க. நான் உயிரோடயே இருக்க மாட்டேன், அதையும் சொல்லிட்டேன். சீக்கிரம் பிள்ளைய கல்யாணத்துக்கு ரெடி பண்ணு. நாளைக்கே பத்திரிக்கை அடிக்க கொடுக்க போறேன். கொடுத்து ஊரெல்லாம் பத்திரிக்கை வச்சு கல்யாணத்தை பிள்ளைக்கு சாமி சாமி பணத்தை விட்டுக்கிட்டு சாதகம் கீதகம்ட்டு போறீங்கிட்டு. நம்ம பிள்ளைக்கு நல்லது நடக்கத நீயே கெடுத்துடாத. என்ன, நீ வாயை மூடிட்டு இருந்தாலே போதும், மீதி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க கடவுளே, நீயே பாத்துக்க. எனக்கு அவரை மிஞ்சி எதையும் செய்ய முடியாது. என் பிள்ளைக்கு எது நடந்தாலும் நல்லதுக்கே நினைச்சுக்கிடுவேன். அத்தானே இன்னும் காங்கல. எப்படியும் இந்த வழியா தானே போய் ஆகணும். எப்படி நேரம் ஆனாலும் இங்கேயே தான் இருந்து அவரை பார்த்து பேசாம போகக்கூடாது. எப்படியும் மாரியத்தான் சொல்லியிருப்பார்ல மதியம் சாப்பிட போகையில. பார்ப்போம் தெரியுதா இல்லையான்ட்டு, இல்லை நம்மகிட்ட கேட்கற என்னன்ட்டு பார்ப்போம். அப்படியே பேசி பேசி எம்பிட்டுனாலும் நாளும் பொழுதுதான் போகுது. நாள் போக போக பயமா இருக்குது. வீட்டில் வேற நமக்கு தெரியாம அங்க போறாங்க இங்க போறாங்க, என்ன நடக்குதோ தெரியல, பயமா இருக்குது. இவர் என்னன்னா எனக்கு என்னன்ட்டு அசால்ட்டா இருக்காரு.
பொன்னி, உட்கார இடம் இல்லன்ட்டு இங்க வந்து உட்காந்துருக்க. அதுவும் இந்நேரம் பாத்துடி, பேய் அடையிற நேரம் வந்து புடிச்சிடாம. அது எப்படி உன்னையே பிடிக்கும்? ஒரு பேய் ஒரு பேய் எப்படி பிடிக்கும்? என்ன, நான் ஒருக்கு இருக்கேன்.
சிரிச்சிட்டேன், போதுமா? இதெல்லாம் ஒரு சோக்குன்ட்டு சொல்லிட்டு சிரிக்கியாக்கும். போத்தான், உன்னை பார்க்கணுட்டு தான் நான் வந்து 1 மணி நேரம் ஆகுது இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன். நீ எப்படியும் இந்த பாதையை தானே போய் ஆகணும் அப்படின்ட்டு.
என்னைய பார்க்கணுமா? என்னைய பார்க்கறதுக்கு என்ன இருக்குது? அதான் போட்டா கிட்டாதான் செல்போன்ல வச்சிருப்பேல்ல, பார்த்துட்டு பேசாட்டு வீட்டுல கிடக்க வேண்டியதுனடி. இந்நேரம்லாம் வரக்கூடாது பொன்னி. பொண்ணு கிடக்கா ஒண்ணு ஆயிடுச்சுன்னா வீண் வம்பு, பாத்துக்க.
அத்தான், நானே செம்ம கடுப்புல இருக்கேன். மொக்க காமெடியில அடிச்சிட்டு இருக்காத, தயவு செஞ்சு பெசாட்டுங்க கொஞ்சம் இரி. உன்னை கொஞ்சம் நான் பேசணும் தான், புரிஞ்சுக்கத்தான்.
மேடம் கோவமா இருக்கிறது மாதிரி இருக்குது. என்னடி, எதுவும் தோப்புல கீப்புல எதுவும் கை வச்சிட்டியா? எவனாவது செவிலே போட்டானா என்ன சொல்லு? எவன் அடிச்சது உன்ன? நான் பாத்துக்கிறேன், வா.
அதான் நான் இருக்கிற கடுப்புக்கு என்னை வீட்டுக்கு போன்ட்டு சொன்னா கூட போயிடுவேன். இந்த மாதிரி மொக்க காமெடி போட்டு என்னை கொல்லாத பாத்துக்க, நல்லா இருப்ப. நான் சொல்லதை கொஞ்சம் கேளேன்.
சரிம்மா சரி தாயே சொல்லு, என்ன பேசணும்? அப்படி என்ன பேசணும் தங்கமலர் ரகசியம் சொல்லு கேப்போம்.
என்ன ஆச்சு இன்னைக்கு உனக்கு? ஒரே காமெடின்ட்டு ஏதோ உழைச்சு கிடக்குதே. தான் சொல்லதை கேளுதான். வீட்டுல கல்யாண ஏற்பாடு ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்குது. அம்மா அப்பா முன்னாடி தான் எங்கேயா போறேன்டா சொல்லிட்டு போவாங்க. இப்ப சொல்லது கூட இல்லை. இல்ல பத்திரிக்கை வைக்க போறாங்களா, பத்திரிக்கை அடிச்சாச்சா, என்ன ஏதுன்ட்டு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு பெரிய தண்டை பேசி எங்க வீட்டுல வந்து பேசுதான். அப்பதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இல்லை வீண் பிரச்சனை தான். வீட்லயும் எல்லாரும் கேவலப்படுவா. கல்யாண லெட்டர்லாம் அடிச்சு எல்லா வீட்லயும் கொடுத்துட்டு கல்யாணம் வேண்டான்னா அது எம்பிட்டு பெரிய கேவலம்னு உனக்கு தெரியும். நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
என்னடி பத்திரிக்கையெல்லாம் இன்னும் அடிச்சிருக்க மாட்டாங்க, சும்மா எங்கிட்டும் இங்க போயிருப்பாங்க. அந்த சுட்டத்திலையும் கேவலப்படணும்டி, கேவலப்பட்டே ஆகணும். எங்களை இந்த நிலைமைக்கு ஆக்குனது அவன் தானே. அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் சட்டினி ஆக்கிடுவேன். அன்னைக்கு டீ கடையில அடிச்சிருப்பேன் வச்சு. சரி ஏதோ தாய் மாமாவ அப்படின்ட்டு இப்ப சாப்பிட்டு இருந்தேன்.
இந்த பாரு தான், நீ ரொம்ப ஓவராவே பேசிக்கிட்டு இருக்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அது எங்க அப்பா. ஒழுங்கா மறுவாதை கொடுத்து பேசு பாத்துக்க. இப்ப அதெல்லாம் விடு, நான் கேட்டதுக்கு பதில சொல்லு முதல்ல.
நான் சும்மா ஒண்ணு பேசுறேன் பொன்னி. உங்க அப்பா எங்களை எம்புட்டு தூரம் ஆக்கியிருக்காருன்ட்டு உனக்கே தெரியும். நாங்க எப்படி இருந்தோம், இப்ப எப்படி இருக்கோன்ட்டு. எல்லாம் உங்க அப்பா தான் காரணம்ட்டு உனக்கும் தெரியும். உங்க அப்பானால ஏதோ சமாளிக்கிற அப்படிதானே? கேவலப்பட்டா படட்டுமே.
அத்தான் அந்த பேச்ச தூர விடு. பெரியவங்க யாருக்கானாலும் மதிப்பு கொடுக்கணும், அதை தான் சொல்ல வந்தேன். சரி அந்த விஷயத்தை விடு, நம்ம விஷயத்துக்கு வா. சொல்லு, நீ பேசுகியா என்ன அத்தாண்ட பெரிய தண்டை, இல்ல நான் பேசட்டுமா? நீ விளையாட்டாட்டு இருக்குத, கேட்டா பூமாரி கல்யாணம் பண்ணிட்டு அப்படி இப்படின்ட்டு சொல்லுத. இன்னும் நீ பேச பார்த்தா 2 வருஷம் எழுத்துருவ போல இருக்கு. அது வரைக்கும் எங்க வீட்டுல தாக்கு பிடிக்காது. இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். அதனால பெரிய தண்டை நீ பேசுறியா இல்ல நான் பேசட்டுமா?
இங்க பாரு பொன்னி, சொல்லுதேன்ட்டு தப்பா எடுத்துக்காத. வீட்டுல ஒரு சமைஞ்ச பிள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணது நல்லா இல்ல, முத அதை புரிஞ்சுக்க. மாறி என்ன அதனாலதான் கல்யாணம் வேணாம் வேணாம் வேணாம்னு தட்டி விட்டுட்டே இருந்தான். அம்மா தான் வலுக்கட்டாயமா பார்த்து பொண்ணை பிடிச்சி ஏதோ அமைஞ்சிருச்சு அவனுக்கு, கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. நான் அப்படி இல்லை, என் தங்கச்சிக்கு முத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்யாணத்தை பண்ணலாம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு கிடக்க.
அத்தான் நீ சொல்றது சரிதான், எனக்கு புரியுது. வீட்டுல சமைஞ்ச பிள்ளைய வச்சுக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிட்டுமே நினைக்குத, எல்லாம் சரிதான் தான். இம்புட்டுனா உன்னோட கல்யாணத்தை பத்தி ஒரு வார்த்தை நான் பேசியிருப்பனா சொல்லு?
இப்போ என் வீட்டில் எனக்கு கல்யாணம் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருந்தா மட்டும் போதாது, மாப்பிள்ளையும் தேடி கண்டுபிடிச்சி எடுத்துட்டாங்க. கல்யாண தேதியும் குறிச்சாச்சு. அது ரொம்ப கிட்ட வந்தாச்சு. ஒரு பிரச்சனையெல்லாம் மாறி எடுத்து அதான் எதுவும் அவங்க பண்ணதுக்குள்ள நம்ம சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணுவோமே தான் நான் சொல்லுவேன். அதுக்குன்ட்டு உன்ட்ட ஓடி போவோம், வீடு தெரியாம கல்யாணத்தை முடிப்போம் அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. நீ பெரிய தாண்ட சொல்லி பேசு, எங்க வீட்டுல பேசு, அவங்க என்ன சொல்லுதாங்கன்னு பார்ப்போம். முதல்ல பேசாம நம்ம விருப்பத்துக்கு கல்யாணம் பண்ணா நாளைக்கு அதை இதையும் சொல்லுவாங்க. அது அப்படி அந்த இதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. முத பெரிய தண்டை சொல்லி பேசுதான்.
நீ வேற கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்ட்டு நான் எல்லாம் யோசிக்காம இருப்பேன். எல்லாம் யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். பூமாரிக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலான்ட்டு பார்த்தா அந்த புள்ள அது கடையில காலேஜ்ல படிக்க போறேன்ட்டு போயிருச்சு. இன்னும் 2 வருஷம் முடியாம அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண முடியுமா? அது இல்லாம இப்ப தான் ஒரு மாசம் ஆகுது அண்ணனு கல்யாணம் முடிஞ்சு. அடுத்தது எனக்குன்ட்டு நான் நிக்க முடியுமா? அண்ணி தான் என்ன நினைப்பாங்க, எப்போ அண்ணனு கல்யாணம் முடியும், இவங்க கல்யாணம் முடியட்டும் பண்ணணும்ட்டு இருந்தாங்க போல இருக்கு அப்படின்லாம் நினைப்பாங்க.
அத்தான் நான் பேசுறது உனக்கு புரியுதா புரியலையா? அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்கன்னு பேசுத. நம்ம வாழ்க்கை தான். எனக்கு வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணக்கூடிய ஐடியால இல்ல. என்ன என்னை கழட்டி விட்டுலான்னு பாக்குறியோ?
<laughs> லூசு, அப்படிலாம் இல்லடி. உன்னைய போய் கழட்டி விட்டுன்னு நினைப்பனா? என்ன பேசுற பொன்னி?
இல்ல, நீ பேசுறதெல்லாம் பார்த்தா என்னை கழட்டி விடணும்னு தோணுது போல உனக்கு. என்னை கழட்டி விட்டுருவியா தான்? ஏன் தான் என்னை உனக்கு பிடிக்கலையா? கல்யாணம் பண்ணிட்டு ஆசையே இல்லையா? சொல்லுதான்.
ஐயோ மா தாயே, முத அழுது நிப்பாட்டுதியா? எதையாவது யோசிச்சுக்கிட்டு என்னத்தையாவது பேசுவ நீ. முத அழுது நிப்பாட்டம்மா தாயே, இல்லாட்ட நான் போறேன்.
இல்ல, மனசுல அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டு போல. இவ நம்மள சும்மா கல்யாணத்தை பண்ணு கல்யாணத்தை பண்ணிட்டு பேயா சுத்துதா. நம்ம தங்கச்சி கல்யாணத்தை முடிச்சுட்டு நம்ம பையன் எவ்வளோச்சும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சுக்கிட்டு இருக்க போல. அப்படிதானே?
ஏம்மா தாயே, உன் கற்பனைக்கெல்லாம் நான் ஆள் இல்ல. முத அழுது நிப்பாட்டுது என்ன? இல்ல நான் பாட்டு நினைச்சு போயிருவேன் பாத்துக்க. அழுது நிப்பாட்டுடி, பெரிய விளையாட்டம் அழுதாளாம். சரிம்மா தாயே, இன்னைக்கு வேணாம், நாளைக்கு அண்ணன்ட்ட நான் பேசுறேன் சரியா? பேசி எடுத்து என்ன ஏதுன்ட்டு பாப்போம்.
நீ அத்தாண்ட நாளைக்கு பேசுறேன்ட்டா, நாளைக்கு மறுநாள் நான் அத்தாண்ட பேசிடுவேன். என்ன நான் சொல்லுது?
அதான் நான் பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல, பேசாட்டு இரி, சும்மா நோய் நோயின்னு வராத.
அத்தான் கோவமா என் மேல கோவப்படாததான். நம்ம கல்யாணம் நடக்கணும் தானே நான் இப்படி பாடாப்படுதேன். ஏன் தான் நீ புரிஞ்சுக்கிட மாட்டேங்கியோ தெரியும்ல.
ஒன்னும் புரியாம இல்ல பொன்னி, என்ன செய்ய தங்கச்சி இருக்காளன்ட்டு தான் அப்படி இருந்தேன். சரி உன்னையே நினைக்கணும்ல, கண்டிப்பா அண்ணன்ட்ட பேசி நல்ல பதிலா சொல்லுதேன். என்ன?
அத்தானா அத்தான் தான் கூடிய சீக்கிரமே இப்ப நமக்கு கல்யாணம் தான். பி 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 டும் டும் டும்.
பூவ சொன்னா.